அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்வத்திலும் தோற்றத்திலும் தம்மை விட மேலானவரை உங்களில் ஒருவர் கண்டால் உடனே தம்மை விட கீழானவரை அவர் பார்க்கட்டும். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புற்றுநோய் போல நம் உள்ளங்களை அரித்துக் கொண்டிருக்கும் பொறாமையை அண்ணல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த அழகிய அறிவுரையை பின்பற்றி பொறாமையற்ற உள்ளங்களாக நம் உள்ளங்களை அமைத்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.